இங்க ஒருத்தவங்க நம்மளுக்கு பார்த்து பயந்து போட்டியிடாம விட்டாங்க, பரவாயில்ல, அது வரல. அவர்கள் அந்த அதிமுகவிலே இருப்பவர்கள் எல்லாம் நமக்குத்தான் ஆதரவு அளிப்பார்கள். இங்க இருக்கிற அடிமட்ட தொண்டர்கள்லாம், ஏன்னா இது திராவிட மாடல் ஆட்சி. நம்மளை எதிர்த்து நிற்கிற பாமக இருக்க அது என்னன்னு தெரியும், அதையும் அவர் சொல்லிட்டார். இந்த பாமகவினுடைய தலைவர் டாக்டர் அன்பிற்குரிய டாக்டர் ஐயா அவர்கள், நான் இப்பயும் ரொம்ப மரியாதையோட டாக்டர் ஐயா தான் அழைப்பவன். அந்த டாக்டர் ஐயா அவர்கள் நேற்று சொல்லியிருக்காரு, சமூக நீதியை பற்றி பேசுறார். இங்க வந்திருக்கிறவங்கள எல்லா சமூகத்தை சார்ந்தவர்களும் இருக்கிறோம். சமூக நீதியை பற்றி பேசுவதற்கு திராவிட மாடல் பெரியார் வழி வந்தவர்களை தவிர வேறு யாருக்காவது தகுதி இருக்கிறதா? அவரு போய் அதுவும் பிஜேபி கூட கூட்டு சேர்ந்துக்கிட்டு சமூக நீதியை பற்றி பேசலாமா? அவர் எங்க பேசணும் சமூக நீதியை பற்றி? யார்கிட்ட பேசணும்? அதான் உங்களுக்கு தெரியுதுங்களா? மோடி கிட்ட போய் அவர் வைக்க வேண்டிய பேச்ச இங்க சொல்லியிருக்கார் சமூக நீதியை பற்றி. அதுதான் தெளிவா நம்முடைய வேலு அவர்கள் மிக சிறப்பாக சொல்லிவிட்டார்கள். பத்து புள்ளி அஞ்சுன்னாங்க. இங்க இருக்கிற வட மாவட்டங்கள்லாம் பத்து புள்ளி அஞ்சு இல்ல, பதினேழு பதினெட்டு சதவிகிதம் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான் படிப்பிலும் சரி வேலை வாய்ப்புகளிலும் சரி பெற்றிருக்கிறார்கள். உண்மையா இல்லையா? நான் ஒன்னும் புள்ளி விவரத்தோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன், அது உண்மை. அதுதான் நம்முடைய பெரியார், அண்ணா, கலைஞர், பெருந்தலைவர் காமராஜர் ஆகியவர்களெல்லாம் சுட்டிக்காட்டிய சமூக நீதி. அதுதான் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அளவிலே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொன்ன சமூக நீதி. அந்த சமூக நீதியை செய்பவர்தான் நாம். அதுக்குத்தான் ஏஜி அவர்கள், அவர் மறைந்தாலும் மறையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த ஏஜி அவர்களும் நம்மிடையே அந்த சமூக நீதிக்காக உழைத்தவர் தான். அதனாலதான் அவருடைய நினைவு மண்டபத்தை இங்கே உருவாக்க வேண்டும் என்று தமிழக முதல்வர் அவர்கள் ஆணையிட்டு அதை வந்து இங்கே இருக்கிற நம்முடைய வேலு அவர்களுடைய பொறுப்புல கொடுத்து அந்த பணியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வெகு விரைவிலே ஏஜி அவர்களுடைய நினைவு மண்டபமும் திறக்கப்படவிருக்கிறது. ஏன் அதை திறக்கிறோம்? நாம் என்ன ஜாதி மதம் இதெல்லாம் பார்க்கிறோமா? இந்த பாப்பா நல்லா பாடுச்சு, அதெல்லாம் இல்லை நமக்கு. நமக்கு எல்லாம் ஒன்று, எல்லோரும் சமமாக இருக்க வேண்டும். அதுதான் பெரியார் மாடல், அதுதான் திராவிட மாடல். அதை நடத்தி கொண்டிருக்கிற ஒரு முதல்வர் தான் நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி என்பதை இங்கே இருக்கிற நீங்கள் அனைவரும் உணர்வீர்கள். இவ்வளவு பெண்களை பார்க்கிற ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஆண்களை விட பெண்கள் தான் நிறைய உட்கார்ந்துருக்கீங்க. அப்பே தெரிஞ்சு போச்சு நிச்சயமா உங்களை மாதிரி அவர் சொன்னார் பாருங்க திண்ணை பிரச்சாரம்னு, உங்களை மாதிரி திண்ணை பிரச்சாரம் பண்றதுக்கு வேற யாராலையும் முடியாது. குழாய் அடியாலையும் பிரச்சாரம் பண்ணுவீங்க, வீட்டுக்காரருக்கு சாப்பாடு போடும்போதும் பிரச்சாரம் பண்ணுவீங்க, வீட்டுக்காரர்கிட்ட யோ ஒழுங்கா சூரியனுக்கு போடு, இல்லைன்னா அடுத்த வேளை சாப்பாடு இல்லைன்னு உங்களை மாதிரி சொல்ல தெரியும். ஆனா இங்க இருக்கிற இவ்வளவு தாய்மார்கள், இவ்வளவு பேர் வந்திருக்கிறீங்களா, உங்க தாய்மார்கள், வயதான தாய்மார்கள்லாம் யாராவது நிறைய படிச்சிருக்கீங்களா? ஏன் படிக்கல? ஏன் படிக்கல? உங்க அப்பா அம்மா உங்களை படிக்க வைக்கல. சொல்றாங்க பாரு, என்ன சொன்னாங்க உங்ககிட்ட? ஆமா, நீ படிச்சு தான் கீக்க பாரியா, போய் சமைக்க கத்துக்க, கட்டிக்கினீங்கன்னா ஆக்கா போடுவ, கட்டிக்கினீங்கன்னா வீட்டுக்காரருக்கு சமைச்சு போடுவ என்று சொன்னார்கள் அந்த காலத்துல. அதைத்தான் பெரியார் எதிர்த்தார். ஆணும் பெண்ணும் சமம். அதில் தான் வீட்டுக்காரெல்லாம் நிக்கிறாங்க, நீங்க ஜம்முன்னு சேர்ல உட்காந்துருக்கீங்க. அதுதாங்க திராவிட மாடல். அதுதான் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் செய்து காட்டிக் கொண்டிருக்கிறார். பெண்களுக்கு சமத்துவம், பெண்களுக்கு சம உரிமை, பெண்களுக்கு கல்வி அறிவு. ஆரம்பத்துல கலைஞர் இருக்கும்போது தான் இந்த ஐந்தாம் வகுப்பு வரை இருக்கிற பள்ளிகளிலே பெண்கள் மட்டுமே ஆசிரியர்களாக நியமிக்கப்படுவார்கள் என்று சொன்னவர் கலைஞர். இன்னைக்கு அதே வழியில வந்த நம்முடைய தளபதி அவர்கள் இன்னைக்கு உங்களுக்காக என்னென்ன செஞ்சிருக்கார். உரிமை உரிமை பெண் திட்டம் வருதா? எவ்வளவு வாங்குறீங்க? ஆயிரம் ரூபாய். அதுலயும் கொஞ்சம் பேருக்கு கிடைக்காம இருக்கிற தகுதி உள்ளவர்களுக்கு மறுபடியும் கொடுக்கப்படும் என்றும் அறிவித்திருக்கிற முதலமைச்சர், அதை அறிவித்தவர் நம்முடைய இளைஞரணி செயலாளர் அன்பிற்குரிய உதயநிதி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இங்க வரும்போதே நாடாளுமன்ற தேர்தல் வரும்போதே சொல்லிட்டு போயிருக்கார். அதெல்லாம் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தா போதுமா? நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, அந்த காலத்துல படிக்க வைக்கல. இப்ப நீங்கெல்லாம் படிக்கணும். இப்ப உங்க வீட்டுக்காரங்க போய் பசங்களை படிக்க வைக்கிறத விட நீங்க தான் படிக்க வைக்கிறீங்க. டியூஷன் கிட்ட போனாலும், பள்ளிக்கூடத்துக்கிட்ட போனாலும், காலேஜ் கிட்ட போனாலும் படி படி படின்னு அனுப்புறீங்க. அந்த அளவிற்கு உங்களுக்கு அந்த கல்வியின் மீது அக்கறை வந்திருக்கிறது. அப்பொழுது இல்லாத அக்கறை இப்பொழுது வந்திருக்கிறது. அதனால நீங்க பசங்களை இட்டும் போய் விட்டுட்டு வரணும் போகணும் வரணும்னாலும் இலவச பேருந்தை கொடுத்தவர் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள். இதுதான் தலைவர் தளபதி அவர்கள் பெண்களுக்காக செஞ்சிருக்கிறது. அதை விட முக்கியங்க புதுமை பெண் திட்டம் அப்படின்னு சொல்லி இந்த பெண்களுக்காக இந்த அரசு பள்ளிகளிலே படிக்கிற பெண்கள், அந்த மாணவிகள் அவங்க எல்லாம் காலேஜுக்கு போகுது. விழுப்புரம் காலேஜுக்கு போகலாம், திருக்கோயிலூர் காலேஜில் போய் சேரலாம், திண்டிவனம் காலேஜில் சேரலாம். இங்க இருக்கிற மருத்துவக் கல்லூரி அதுவும் பாருங்க, விழுப்புரம் மருத்துவக் கல்லூரினால அது எங்க இருக்கு? முண்டியம்பாக்கம் விக்கிரவாண்டி தொகுதிக்குள்ள இருக்கு. அந்த மருத்துவக் கல்லூரியில சேர்ந்து படிச்சாலும் சரி, அண்ணா பங்க பல்கலைக்கழகத்தை சேர்ந்த பொறியியல் கல்லூரியில சேர்ந்து படிச்சாலும் சரி, அது மாதிரி சேருகிற மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக மாதம் ஆயிரம் ரூபாய். உங்களை வந்து பொண்ணுங்க நான் காலேஜ் பணம் கட்டணுமா அது இது மாதிரி கேட்காதுங்க. அந்த மாதிரி ஒரு திட்டத்தை கொடுத்திருப்பவர் யாரு?
தமிழக முதல்வர் தளபதி. அதைத்தான் நீங்க போய் சொல்லணுமா? உங்ககிட்ட வேலு சொன்ன மாதிரி ஜாதி கீதெல்லாம் எவன் சொன்னாலும் சொல்லாதீங்க, நம்பாதீங்க. நமக்கு செய்ய வேண்டியது இதுதான். செய்து கொண்டிருப்பவர் தளபதி தான். அந்த தளபதியினுடைய வேட்பாளர் தான் இங்கே நம்மிடம் போட்டியிடுகிற அன்னியூர் சிவா அவர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. தளபதியினுடைய வேட்பாளர் அங்க சொன்னார் பாருங்க, அவரு அவருக்கு இங்க இருக்கிறவங்களை விட இங்க இருக்கிற அமைச்சர்கள் எல்லாரையும் தெளிவாக தெரிந்து வைத்துக் கொண்டிருப்பவர் நம்முடைய அன்னியூர் சிவா அவர்கள். ஆகவே எதையும் செய்து சாதிக்கக்கூடியவர், இந்த தொகுதிக்காக பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றுகின்ற வல்லமை படைத்தவர். ஆகவே அவரை நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். இந்த புதுமை பெண் திட்டம் மட்டும் கிடையாது. இப்ப இன்னொன்னு சொல்லிட்டார், நாலு நாளைக்கு முன்ன படம் சொன்னார், தமிழ் புதல்வன். உங்க வீட்டு பொண்ணுங்க படிச்சு அதுங்களுக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா போதுமா? பையன்க போய் காலேஜில் படிச்சா அவர்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிற ஒரே முதலமைச்சர் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் தான். அதெல்லாம் தாய்மார்கள் உங்களுக்கு தெரியாதல்ல, நீங்க எங்களை விட அதிகமா என்ன பாக்குறீங்க? டிவி. அந்த டிவி யார் கொடுத்தது உங்களுக்குலாம்? கலைஞர். இலவசமாக கலைஞர் கொடுத்த டிவி. அதுல உங்களுக்கு எல்லா செய்திகளும் வந்துடுது. பெண்களுக்கு என்னென்ன நலத்திட்டங்கள் எல்லாம் வருது, அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிற ஒரு முதல்வர். அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை, உங்களுக்கே எல்லாம் தெரியும். அந்த அடிப்படையில தான் சொல்றேன். அதுவும் இந்த விக்கிரவாண்டி தொகுதியில இந்த வடக்கு பகுதியில நம்முடைய ஒன்றிய செயலாளராக இருக்கிற முருகன் அவர்கள் எல்லா இடங்களிலேயும் நன்றாக பரவக்கூடியவர். அவர் இருக்கிற அந்த நல்லாப்பாளையம் கடையம் அங்கிருந்தெல்லாம் வந்திருக்கீங்களா? நல்லாப்பாளையம் கடையெல்லாம் கை தூக்க பாப்பா. நல்லாப்பாளையம் கடையம் கருவாட்சி இதெல்லாம் நான் படிக்கும் போதே எனக்கு தெரிஞ்ச ஊர். நான் படிச்சது கண்டாச்சிபுரம். அந்த கண்டாச்சிபுரத்துல இருந்து படிக்கும்போது எங்க அப்பா நல்லாப்பாளையத்துல தான் வாத்தியாரா இருந்தார், கடையத்துல வாத்தியாரா இருந்தார். அந்த ஊர்களெல்லாம் அப்ப இருந்தே வந்திருக்கிறவன் நான். உங்களுக்கு தெரியாது இல்ல. அந்த அளவிற்கு மிக சிறப்பாக இருக்கிற அந்த ஊர்கள்லாம் இப்பொழுது இப்ப எல்லாரும் சேர்ந்து அதை செய்ய வேண்டும். அதுதான் மிக மிக முக்கியம். அந்த மாதிரிதான் கல்லூரிகள்ல படிக்கிறதா இருந்தாலும் இந்த தொகுதிகளில் இருக்கிற மக்கள் பூரா புகழேந்தி பற்றி சொன்னார். அந்த புகழேந்தி செய்த சாதனைகளை நம்முடைய கௌதம சிகாமணி அவர்கள் சொன்னார். புகழேந்தி அந்த தொகுதிக்காக, என் தொகுதிக்கு கூட கிடைக்காது, ஆனா புகழேந்தி தொகுதினா அவ்வளவும் பெற்றுக் கொடுத்திருப்பவர் நம்முடைய புகழேந்தி. இன்னும் பல பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த தேர்தல் வந்ததுனால அதெல்லாம் இன்னும் திறக்காம இருக்கு. அதையும் விரைவில் திறப்பதற்கு ஏற்பாடு செய்யப்படும். ஆகவே வந்திருக்கிற சகோதர சகோதரிகள்லாம் நீங்கெல்லாம் தயவு செய்து நினைச்சு பாருங்க, முக்கியமாக நினைச்சு பாருங்க. இதெல்லாம் செஞ்சிருக்கிற ஒரு முதல்வர் நீங்க அன்னியூர் சிவாவுக்கு மட்டுமல்ல, இங்க இருக்கிற வேலுவுக்கு அளிக்கிற வாக்கு, இங்க இருக்கிற பொன்முடிக்கு அளிக்கிற வாக்கு, இங்க இருக்கிற நேருவுக்கு அளிக்கிற வாக்கு, இங்கே இருக்கிற நம்முடைய பன்னீர்செல்வம் எம் ஆர் கே அவர்களுக்கு அளிக்கிற வாக்கு, இங்கே இருக்கிற அனைவருக்கும் எங்களை எல்லாம் அடையாளம் காட்டி இருக்கிற தலைவர் தளபதி அவர்களுக்கு அளிக்கிற வாக்கு என்பதை மறந்துவிடக் கூடாது.
அதனால இங்க சொன்னவங்க மாதிரி எல்லாரும் சேர்ந்து, அதே மாதிரி இங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த எழுச்சி தமிழரும் இங்கே தேர்தல் பிரச்சாரத்துக்காக வரவிருக்கிறார். காங்கிரஸ் தலைவரும் வரவிருக்கிறார்கள், கம்யூனிஸ்ட் தலைவர்களும் வரவிருக்கிறார்கள். எல்லா தோழமை கட்சியும் நம்ம மாதிரி ஒரு தோழமை கட்சிகளை ஒருங்கிணைத்து செயல்படுத்தக்கூடிய ஒருவர் இங்க யாரும் கிடையாது. அதனால நமக்கு அவங்க போட்டி இல்லைங்கிறது நமக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. என்ன கேட்டீங்கன்னா அது நமக்கு ஒரு பெரிய விஷயம்தான். அவங்க ஏதோ ஏதோ காரணத்தை சொல்லிட்டு போகலாம். ஆனா எது போனாலும் உன்னை நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டும். பாமக என்பது அவர்களால் தமிழகத்திற்கோ யாருக்கும் எந்த நன்மையும் கிடையாது. அந்த வகுப்பை சொல்லி நடத்தி கொண்டே அந்த வகுப்பை சார்ந்தவர்களுக்கும் எந்த நன்மையும் கிடையாது. அதைத்தான் தெளிவாக எடுத்து சொன்னார். பத்து புள்ளி அஞ்சு வந்துடுச்சுன்னு சொன்னா இங்க பதினெட்டு வாங்குறதெல்லாம் என்ன ஆயிடும்? பத்து புள்ளி அஞ்சோட குறைஞ்சு மீதி ஆறு சதவீதம் வேற யாருதான் கம்யூனிட்டிக்கு போயிடும், வந்து வாங்கிட்டு இருக்கவங்களுக்கு கிடைக்காம போயிடும். அதனாலதான் நம்மை பொறுத்த வரையிலே அவர்களுக்கு அதிக உரிமை. வட மாவட்டம் சொன்னா அவங்களுக்கு தான், அவங்களுக்கு தான் நன்மை. இந்த நன்மை சமூக நீதி, இந்த சோசியல் ஜஸ்டிஸ், இந்த சமூக நீதிக்கு வித்திட்டவரே நீதி கட்சி இயக்கம் தான். அதுக்கு பாடுபட்டவர் காமராஜர் கொஞ்சம், அதை விட அண்ணா இருக்கிற பொழுதும் அதே போல கலைஞர் இருக்கிற பொழுதும் தான் இந்த சமூக நீதியை பரவியது. யாரும் மறுக்க முடியாது. அந்த சமூக நீதி கொள்கைக்கு இடம் கொடுக்க வேண்டும். எல்லா சமுதாயத்தினரும் கோயிலுக்குள்ள போக முடியுமாமா? இவ்வளவு பேர் இருக்கீங்க. இந்த மேல்மலையனூர்ல இருக்கிற எல்லாரும் கூட வந்தெல்லாம் நம்ம குலதெய்வம், இவரு கூட அதான் குலதெய்வம், அங்க எங்களுக்கும் அதான் குலதெய்வம். அங்க போகணும்னா கூட அங்கதான் நமக்கு அங்க இருக்கிற சாமியார்கள் மீனவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். மேல்மலையனூர் அதுக்கே யாரையும் விட மாட்டாங்க. அந்த மாதிரி இருந்த கோயில் இப்ப பல கோயில்ல இங்கே ஆஞ்சநேயர் கோயில் இதெல்லாம் இருக்கு. இங்கெல்லாம் அவள் தான் இருப்பாங்களே தவிர மற்றவங்க யாரையும் விட மாட்டாங்க. உள்ள நுழைய கூட அனுமதி கிடையாது. அதுவும் குறிப்பா பெண்களை உள்ள விட மாட்டாங்க. ஆனால் இன்று தமிழக முதல்வர் தளபதி வந்த பிறகு அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற சமூக நீதியை கொடுத்திருப்பவர் யார்? நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள். பெண்களும் அவர்கள் அர்ச்சகராகலாம் என்று கொண்டு வந்தவர் நம்முடைய தளபதி அவர்கள். இதெல்லாம் நீங்க அம்மா தயவு செய்து மறுபடியும் சொல்றேன், வீடு வீடா போய் இதை சொல்லணும். என்னன்னா நாம செஞ்சிருக்கிறோம், நாங்க செஞ்சுட்டு கேட்கிறோமா, நாங்க ஒண்ணும் செய்யாம கேட்கல. இதெல்லாம் செஞ்சுட்டு சிவாவுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்கிறோம். முதல்ல நாங்க நாடாளுமன்ற தேர்தலில் நாங்க நம்முடைய ரவிக்குமார் அவர்களுக்கு நாம வாக்குகளை சேகரித்தோம். அந்த அடிப்படையில் இன்று உதயசூரியன் சின்னத்திலே இங்கே ஏழாயிரம் ஓட்டு இல்ல எழுபதாயிரம் ஓட்டுகளை தாண்டி நம்முடைய சிவா அவர்கள் இந்த தொகுதியில் மட்டும் அதிக வாக்குகளை பெற்று வெற்றி பெற வைப்பது உங்கள் கையிலே இருப்பது. செய்வீர்களா? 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 செய்வீர்களா?
தாய்மார்கள் முக்கியமா நீங்க நினைச்சா நடக்காததே கிடையாது, நான் முதல்ல சொல்லிட்டேன். அதனால உங்களை மீண்டும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் சின்னம், உங்கள் சின்னம், உங்கள் சின்னம், வாக்களிப்பீர், வாக்களிப்பீர், வாக்களிப்பீர். நன்றி, வணக்கம்.